வணக்கம். விடுதலை அறக்கட்டளையின் தாய் வீட்டு சீதனம். திருவள்ளூர் மாவட்டத்தில் மிகவும் வறுமையில் உள்ள, தாய் தந்தையை இழந்த மற்றும் தனிமையில் இருக்கும் பெண்களுக்கு விடுதலை அறக்கட்டளை உறவாகவும் சகோதரனாகவும் இருந்து அறக்கட்டளையின் மூலமாக இயன்ற திருமண உதவிகள் தொடர்ந்து வழங்கி வருகின்றனர். திருமண உதவிகளான தாலி வழங்குதல் மற்றும் உணவு இதற்கான உதவிகளை அமுத சிவாஜி அறக்கட்டளை நிறுவனர் தயவு சரவணன், பாத்திரம் வழங்குவதற்கான உதவிகளை தயவு சேது ஆகியோர் வழங்கினர். விடுதலை அறக்கட்டளை நிறுவனர் பி ஆர் ஆறுமுகம், விடுதலை அறக்கட்டளையின் திட்ட இயக்குநர்கள் கார்த்திக் பிரதாப், ராமு, அபித், அனிதா, அம்சவல்லி, பிரணீத், ஜெயந்தி மற்றும் கிராம நிர்வாகிகள் தர்மன் ஐயா, கிராம மக்கள் போன்றவர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. விடுதலை சமூக நல அறக்கட்டளை இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. நன்றி.